வணக்கம். sathya shiva crafts நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டு ரோல் கூடைங்க தாங்க. ரெண்டு ரோல் கூடைங்களில் நான் அந்த கட்டம் டிசைன் இருக்கு இல்லையா, அந்த செக்குடு பேட்டர்ன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு அஞ்சு கூடைங்க வந்து ரெடி பண்ணியிருக்கேன். எல்லாமே ஆர்டர் தான், கடைங்களுக்குள்ள ஆர்டர் தான். இந்த கூடைங்க என்ன கலர் காம்பினேஷனில் வந்து மேக் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நம்ம அந்த வீடியோ பா ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஆரஞ்சு ஆரஞ்சும் ராமர் க்ரீன்னு சொல்கிறோம்ல, ஆரஞ்சு வித் ராமர் க்ரீனில் வந்து கூட வந்து மேக் பண்ணியிருக்கேன். இந்த கூடை வந்து எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள் உள்ற. இந்த கூடை வந்து ஃபுல்லாகவே வந்து ரெண்டு கட்டு கூடை தாங்க. இந்த இந்த கூடைங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரே மெஷர்மெண்ட் தான். அந்த மெஷர்மெண்ட்ஸ் என்ன அப்படின்னா, நான் இந்த நான் வந்து ஆறரை அடி இல்லாட்டி ஆறே முக்கால் அடி ரெண்டு அளவில் வந்து நான் ஒயருக்கு தகுந்தாப்புல வந்து வெட்டிக்குவேன். இந்த கூடைங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஆறே முக்கால் அடியில் இருபத்தி நாலு ஒயர் பேஸ்க்கு வந்து இருபத்தி நாலு ஒயர் எடுத்துக்கணும், சரிங்களா? இருபத்தி நாலு ஒயர் பேஸுக்கு எடுத்துக்கிட்டு ஹைட் வந்து இருபத்தி மூணு போட்டு உள்ற ஒன்று மடக்கி விட்டுருப்பேன். பேஸ் வந்து என்னென்னா ஒன்பது வச்சுருப்பேன். குச்சி சொருவிடுவேங்க. பே பேஸில் வந்து ஃபுல்லாக குச்சி சொருவிடுவேன். இந்த கூடையை பாருங்கள், ஹைட்டு ஃபுல்லாகவே வந்து செக்குடு பேட்டர்னில் எப்படி போட்டிருக்கேன் அப்படின்னா அஞ்சு அஞ்சு லைன் வரும். அஞ்சு லைன் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கலரில் ராமர் க்ரீனில் அஞ்சு, அதுக்கப்புறம் ஆரஞ்சில் அஞ்சு, ராமர் க்ரீனில் அஞ்சு, ஆரஞ்சில் அஞ்சு, ராமர் க்ரீனில் வந்து மூணு, அந்த மாதிரி மேக் பண்ணியிருக்கேன். எல்லா போட்ட எல்லா கூடைங்களுக்குமே வந்து ரெண்டு ஒயர் உருட்டு கைப்பிடி தாங்க வச்சுருப்பேன். அதிகமாக வந்து நான் உருட்டு கைப்பிடி தான் போடுவேன். அதில் வந்து இந்த ரெண்டு ஒயர் வச்சு மேக் பண்ணியிருப்பேன். ரெண்டு ஒயர் உருட்டு கைப்பிடி போட்டு இந்த கூடையை வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஹேண்டில்லாம் எப்படி இன்சர்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நான் வந்து கடைங்களுக்கும் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு இது மாதிரி கூடையெல்லாம் வேணும் அப்படின்னா எனக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. அடுத்து வந்து என்ன க என்ன கலர் போட்டிருக்கோம் அப்படின்னா மஞ்சளும் ரெட்டும் தான். இந்த மாதிரி கூடைங்கெல்லாம் வந்து கடைக்கு வேணும் அப்படின்னா நான் ஒருத்தவங்க தாங்க, நான் ஒரு ஆள் தான் பின்னுறேன். எனக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து போய் டைம் கொடுத்தீங்க அப்படின்னா நான் நீட்டாக ஃபினிஷ் பண்ணி உங்களுக்கு கொரியர் போட்டு விட்ருவேன். இது வந்து மஞ்சளும் சகப்பும், மஞ்சளும் சகப்புலையும் அதே மாதிரி செக்குடு பேட்டர்ன் தான். அது மா கீழே இருபத்தி நாலை வந்து அஞ்சு அஞ்சு, நடுவில் மட்டும் நாலு நாலாக வச்சு ஸ்ப்ளிட் பண்ணி இந்த கூடையை வந்து மேக் பண்ணியிருக்கேன். ரெண்டு ஒயர் உருட்டு கைப்பிடி தான். கை கூட எல்லாத்துக்குமே வந்து உள்வயர் வச்சுருக்கேன். உள்வயர் வச்சு தான் வந்து கைப்பிடி மேக் பண்ணியிருக்கேன். கூட எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். இந்த கூடையெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இது வந்து மற்றவங்களுக்கும் வந்து ஷேர் ஆகும். நீங்கள் ஒரு லைக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்றவங்களுக்கும் ஷேர் ஆகும். எனக்கு அப்போ தான் வந்து நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும். இது வந்து ரோஸ் வித் சில்வர் செக்குடு பேட்டர்னில் போட்டிருக்கேன். ஹேண்டில் வந்து ஃபுல்லாகவே ரெண்டு ஒயரில் ப்ளைனாகவே வச்சுருக்கேன். உள்ளார வந்து ஃபுல்லாகவே வந்து சில்வர் ஒயர் இருக்கு இல்லையா, அந்த ஒயரை வந்து இன்னர் ஒயராக கொடுத்துட்டு அவுட்டர் ஒயர் வந்து ரோஸ் கலரில் வச்சுருக்கேன். சேம் மெஷர்மெண்ட் தான், கூடையோட கலர் மட்டும்தான் வேறு, சில்வரும் ரோஸும்.
அடுத்து வந்து ப்ளூ அண்ட் ரெட்டு, ப்ளூவும் ரெட் கலர்லேயும் செக்குடு பேட்டர்னில் தாங்க போட்டிருக்கேன். இந்த கலரே வந்து சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கே நீட்டாக இருக்கும். இது ரொம்ப ரெண்டுமே வந்து டார்க் கலர் மாதிரி இருக்கும். கருஞ்சிவப்பு கரும் ஊதா அந்த மாதிரி கலர் ரெண்டுமே. இங்கே பாருங்கள், இந்த கூட ஸ்பேஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதுக்கும் வந்து இன்னர் ஒயர் கொடுத்து தான் வந்து நான் கைப்பிடி போட்டிருக்கேன். அடுத்து வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா ஆரஞ்சு செந்தூரம் கலர்னு சொல்லுவோம்ல, செந்தூரம் வித்து ப்ரௌனு, அதில் செக்குடு பேட்டர்ன் தான். அஞ்சுக்கு அஞ்சு செக்குடு பேட்டர்னில் தான் போட்டிருக்கேன் எல்லாமே. இருபத்தி நாலு திரு திருப்பியும் நான் மெஷர்மெண்ட் சொல்கிறேன். ஆறே முக்கால் அடியில் வந்து இருபத்தி நாலு ஒயர் எடுத்துக்கோங்க. ஹைட் வந்து நான் இருபத்தி மூணு வச்சுருக்கேன். பேஸ் வந்து ஒன்பது. வேணும் அப்படின்னா வந்து பத்து கூட வச்சு தர்றதா இருந்தாலும் நான் வந்து பேஸ் வந்து பத்து போட்டு கூட வந்து கடைக்கு கொடுக்குறேன். உள்ள எப்படி ஒயர்லாம் இன்சர்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். கூட பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள். இந்த கட்டம் டிசைனில் வந்து நான் அஞ்சு கூடையும் வந்து மேக் பண்ணியிருக்கேங்க. இது எல்லாமே வந்து ஒரு கடை ஆர்டர் தான், கடைக்கு தான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் வந்து வீட்டுக்கு வேணும்னாலும் வந்து என்கிட்ட வாங்கிக்கிறாங்க. இந்த கூடையெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.